அனைவருக்கும் வணக்கம். சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து என்னென்ன மாற்றங்களை இந்த ஆண்டில் சந்திக்க இருக்கீங்க, இந்த ஆண்டோட சிறப்பு என்ன, உங்களுடைய எதிர்பார்ப்புகள்லாம் இந்த ஆண்டில் நிறைவேறுமா, அல்லது உங்களுக்கு இந்த ஆண்டில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ இருக்குது, எந்த கடவுளை வழிபட்டால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், இந்த ரிஷப ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை மறக்காமல் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் எந்த ஒரு காரியத்தில் நீங்கள் ஈடுபட்டாலும் சின்ன சின்ன தடைகள் வரும். அதே மாதிரி எல்லாவற்றிலும் ஒரு பயம் இருக்கும். புதிய நண்பர்கிட்ட கூட பழகலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வருவீங்க. வீடு வண்டி வாகன விஷயத்தில் கூடுதலாக கவனமாக இருங்க. ஏன்னா இதெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. என்னம்மா எடுத்த உடனே இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் யாருமா உங்கள் வீடியோவை பார்ப்பாங்கன்னு கூட சில பேர் கமெண்ட்லாம் பண்ணியிருந்தீங்க. ஏன்னா பிரச்சனையை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டால் தான் நம்ம எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அதனால் நாங்கள் சொல்கிறது தான். குடும்பத்தில் இருக்கிறவங்க சின்ன சின்ன டென்ஷன் உண்டாக்குற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளை பண்ணுவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த ஆண்டில் கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்தால் கூட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இதமான பேச்சு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும், நன்மையும் தேடித்தரும். பிள்ளைகள் மூலிமா ஏதாவது ஒரு பெருமை கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. ஆரோக்கியத்தில் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி உங்களுடைய சிறப்பான செயலை இந்த டைமு பாராட்டுவாங்க. உங்களுடைய பேச்சு திறமை, உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய கடினமான உழைப்பை உங்களுடைய மேல் அதிகாரிகள் இந்த டைமு புரிந்து செயல்படுவாங்க. அதனால் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலும் கொஞ்சம் மெத்தன போக்கு காணப்படும். ஏன்னா பாராட்டு தகுந்த ஊதியம் தகுந்த பாராட்டு கிடைக்கலன்னா அந்த வேலையை மறுபடியும் செய்யலான்னு உங்களுக்கு தோணாது. கொஞ்சம் சுறுசுறுப்பு கம்மியாகிற மாதிரி உங்களுக்கு தோணும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த டைமு கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்க டை ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க.
மற்றபடி ஒவ்வொரு விஷயத்தையும் திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். புதிய சிக்கல் எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு நாங்கள் இந்த அறிவுரையெல்லாம் சொல்கிறோம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பதவி உயர்வு, புதிய பொறுப்பெல்லாம் கிடைக்கும். அலுவலக பணி ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய புத்திசாலித்தனமும் உங்களுடைய சாமர்த்தியமும் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்குது வேலையில். மற்றபடி உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. முக்கியமாக பெண்கள் மன ரீதியாக சின்ன சின்ன குழப்பங்கள் வரலாம் இந்த ரிஷபராசி பெண்களுக்கு. அதே மாதிரி மற்றவங்களுடைய ஆலோசனையும் கொஞ்சம் கேட்டு செயல்படுங்க. உங்களை நாடி சில பேர் வருவாங்க, அவங்கள உதாசீனப்படுத்த வேண்டாம். அவங்களுடைய ஆலோசனையும் கொஞ்சம் கேட்டு செயல்படுங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பெண்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது, இருந்தாலும் சின்ன சின்ன பாதிப்புகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். விளையாட்டில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது சின்ன சின்ன விபத்துக்கள் நடைபெறுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் விளையாட்டில் கலந்துக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருங்க. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு வீண் விவகாரங்களில் தலையிடாமல் கொஞ்சம் ஒதுங்கி நிற்கிறது நல்லது. என்னால் எல்லாம் முடியும், எல்லாம் சாதிக்க முடியும்னு முன்னே போய் நிற்பீங்க, அது உங்களுக்கு பிரச்சனையாக அமையும். மற்றவங்களுக்கு உதவ போய் நீங்கள் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்காதீங்க. முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி ஒரு சில விஷயத்தில், அதாவது நிகழ்ச்சியில் அல்லது கோவில் திருவிழாக்களில் இந்த மாதிரி கலந்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கும். அதே மாதிரி அரசியல் துறையில் பொறுத்தவரையிலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமைந்திருக்கு. எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் ஈடுபடுறதா இருந்தாலுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுங்க. அதே ஒரு முக்கிய முடிவுகள்லாம் கொஞ்சம் தள்ளி போடுங்க, அவசரப்பட வேண்டாம், நிதானமாக இருங்க. இந்த ஆண்டை பொறுத்த வரையிலும் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஆனால் குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு அவ்வளோ சாதகமாக இல்லை. அதனால் குடும்பத்தில் மற்றவங்கக்கிட்ட பேசும்போது, அக்கம் பக்கத்தில் பேசும்போது, குடும்ப உறுப்பினர்கிட்ட பேசும்போது இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. சொந்தமாக தொழில் செய்கிறவங்க தொழிலை விரிவுபடுத்தலாம், கிளைய ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் கொஞ்சம் நிதானமாக இருங்க. மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. ரிஷபராசியில் கார்த்திகை நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு புத்திசாலித்தனம், நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த ஆண்டில் எதிர்பார்க்கலாம். சரக்கு அனுப்பும் போதும் அல்லது பெறும்போதும் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் இருப்ப இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா சின்ன சின்ன நிர்பந்தங்கள் இந்த டைம் இருக்கும். நீ அந்த வேலையை தான் செய்யணும், அந்த இடத்துக்கு போய் இந்த வேலையை செய்யணும் அப்படின்னு சின்ன சின்ன வலுக்கட்டாயங்கள் இந்த டைம் நடக்கும். அதனால் கொஞ்சம் மனக்கவலை உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைத்தாலும் கூட பிடிக்காத இடத்துல வேலை செய்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த ஆண்டில் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பத்தில் கொஞ்சம் மனக்குழப்பம் இருக்கத்தான் செய்து கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு கொஞ்சம் நிதானத்தையும் கொஞ்சம் பொறுமையையும் கடைபிடிங்க. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பொறுமையாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உறவுங்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் விட்டு கொடுத்து சென்றீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த ஆண்டு மகிழ்ச்சி நிறைந்த ஆண்டாக அமையும். பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு வேலையை செய்யும் போதும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. சமைக்கும் போதும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, வண்டி வாகனத்தில் செல்லும் போதும் சரி, கொஞ்சம் கவனமாக இருங்க. செலவுகளை கொஞ்சம் அதிகமாக செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. செலவுகள்லையும் சிக்கனம் காட்டுங்க. எந்த ஒரு காரியத்தில் ஈடுபடுறதா இருந்தாலும் சின்ன சின்ன தடைகளும் பிரச்சனைகளும் வந்து அதுக்கப்புறம் தான் சரியாகிற மாதிரி இருக்கும். பண வரத்து குறையும். அதனால் செலவுகளுக்காக கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரையிலும் எதிர்கால நலனுக்காக கொஞ்சம் அதிக பாடுபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு பலனை எதிர்பார்க்கலாம். உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வீண் பிரச்சனை வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த பிரச்சனையெல்லாம் உங்களால் சரி செய்ய முடியும். நண்பர்கள் மூலியமாகவும் அல்லது உறவினர்கள் மூலியமாகவும் ஏதாவது ஒரு மனம் வருந்துற மாதிரி ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பயணங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். கூட்டாளர்களே சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமைந்திருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் அடுத்தவங்களால் ஏதாவது ஒரு குழப்பம் பிரச்சனை இது மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு குடும்ப விஷயங்களை மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்க வேண்டாம். அடுத்தவங்க குடும்பத்தில் வந்து நுழையிறத அவாய்ட் பண்ணுறது ரொம்பவும் நல்லது ரிஷபராசி அன்பர்களே. நீங்களும் போய் அடுத்தவங்க கிட்ட குடும்ப விஷயங்களை பகிர்ந்துக்க வேண்டாம். உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்லுங்க. வீண் வாக்குவாதம் வேண்டாம். உறவினர்கிட்ட பேசும்போதும் கூட கொஞ்சம் கவனமாக பேசுங்க. நீங்கள் விளையாட்டாக பேச போய் அது பிரச்சனையில் முடியக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. பெரியோர்களுடைய சொல்படி கேட்டு நட நடந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுக்கு வெற்றி நிறைந்த ஆண்டாக அமைந்திருக்கு. பண வரத்தும் திருப்திகரமாக இருக்கும். கடன் பிரச்சனை ஓரளவுக்கு குறையும்னாலும் வீணாக கடன் வாங்குறத கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. யாருக்கும் முன்ஜாமீன் போடாதீங்க. மிருகசீரிடம் ஒன்றும் ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா இந்த வருடத்தில் தகராறு வழக்கு இதெல்லாம் ஒரு சாதகமான பலனை எதிர்பார்க்கலாம். நினைத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுல கொஞ்சம் ஆர்வம் காட்டுவீங்க. மறைமுகமாக சின்ன சின்ன எதிர்ப்புகளும் தடைகளும் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய கௌரவம் அதிகரிக்கும். மறைமுகமாக சின்ன சின்ன நோயில் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. தொழிலில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் கொஞ்சம் நீங்கும். பழைய பாக்கியெல்லாம் வசூலாகும். பணப்பிரச்சனை ஓரளவுக்கு தான் தீரும், முழுமையாக தீரும் அப்படின்னு சொல்ல முடியாது. செலவுகள் உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். முயற்சிகள் எல்லாமே சின்ன சின்ன தடைகளும் பிரச்சனைகளும் வர்ற மாதிரி இருக்கும். கவனமாக செயல்பட்டீங்கன்னா இந்த பிரச்சனையிலிருந்து உங்களால் விடுபட முடியும். அதே மாதிரி இந்த ரிஷபராசி அன்பர்கள் எல்லாருமே உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வரும். அதே மாதிரி முன்னோர்களையும் வழிபட்டுக்கிட்டு வாங்க. முன்னோர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. குலதெய்வம் அப்படிங்கிறதே நம்மளுடைய முன்னோர்கள் தான். அதில் ஒரு முறையாவது உங்களுடைய குலதெய்வத்தை போய் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா இருக்கிற தடையெல்லாம் குறைந்து கொஞ்சம் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கும் கடன் பிரச்சனை தீரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்க இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பரை கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செஞ்சுக்கோங்க. Thank you.